Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். நாம் அனைவரும் கடவுளை வணங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கடவுளே வணங்கக்கூடிய 6 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். ஒரு சமயம் குந்தி தேவி ஸ்ரீ கிருஷ்ணனை காண சென்றார்கள். அப்போது ஸ்ரீ கிருஷ்ணன் பூஜை அறையில் பூஜை செய்துவிட்டு தியானத்தில் இருப்பதாக ஸ்ரீ ருக்மணி கூறினார்கள். சிறிது நேரம் கழித்து ஸ்ரீ கிருஷ்ணர் வெளியே வந்தார். அவரிடம் குந்தி தேவி, அண்ட சராசரமும் உன்னை பூஜிக்கையில் நீ யாரை பூஜிக்கின்றாய், தியானிக்கின்றாய் என்று கேட்கிறார்கள். அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர், நித்யான்னதாதா தருணாக்னிஹோத்ரி வேதாந்த விச்சந்திர சகஸ்ரதர்ஷி மாசோ பவாசீஷ பவித்ரதா ஷட் வந்தனியா மம ஜீவலோகே என்று கூறுகின்றார். அதாவது இதன் பொருள் என்னவென்றால், இந்த மனிதர்கள் வாழும் பூமியில் நான் 6 வகையான மக்களை வணங்குகின்றேன். அவர்கள் யாரென்றால், அன்னதானம் செய்வோர், தினமும் அக்னிஹோத்திரம் செய்வோர், வேதம் படித்தவர்கள், அறிந்தவர்கள், சகஸ்ர சந்திர தரிசனம் செய்து சதாபிஷேகம் செய்து கொண்டோர், மாதா மாதம் உபவாசம் இருப்போர், இறைவனிடம் ஆழ்ந்த பக்தி கொண்ட பெண்கள் ஆகியோர். இவர்களைத்தான் நான் பூஜிக்கின்றேன் என்று கூறினாராம் ஸ்ரீகிருஷ்ணர். ஸ்ரீகிருஷ்ணா, உன் திருவடிகளே சரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.